ஹாய், செல்லை video எடுக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கா? அப்போ இந்த video உங்களுக்கு தான். நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாய்ஸ் கேட்குதா? அந்த நாய்ஸை எப்படி இப்படி நிப்பாட்டுன்றதை வாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம்.
அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது உங்கள் செல்லில் இருக்கிற ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் போய் சர்ச் பட்டனில் போய்க்கோங்க. சர்ச் பட்டனில் யூடியூப் கிரியேட்டுன்னு டைப் பண்ணுங்கள். இதுதான் யூடியூப் கிரியேட். இதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ ஆப் இன்ஸ்டால் ஆகிட்டு இப்போ இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணோடனே சைன்இன் பண்ணியாச்சு. சைன்இன் பண்ணதுல இந்த ப்ளஸ் ஐக்கானை ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிங்கன்னா அளவு கேட்கும். எல்லாத்துக்குமே அளவு கொடுத்துட்டு உங்கள் video எங்கே இருக்கோ அந்த வீடியோவை இதில் இம்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இம்போர்ட் ஆகிட்டு இருக்கு. ஆடியோவை கேளுங்க.
ஹாய், செல்லை video எடுக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கா? அப்போ இந்த video உங்களுக்கு தான். நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது
இப்போ நம்ம இந்த வீடியோவை தான் நம்ம ஆடியோ க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறன்றதை பார்ப்போம். கீழே ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஆடியோ க்ளீன் அப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அதுவே எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி உங்களுக்கு நீட்டாக ஆடியோ கொண்டு வந்து கொடுத்துரும். இப்போ இந்த வீடியோவை ப்ளே பண்ணி பார்ப்போம்.
ஹாய், செல்லை video எடுக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கா? அப்போ இந்த video உங்களுக்கு தான். நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது
பார்த்தீங்களா, ஆடியோவை க்ளீன் பண்ணிட்டு இப்போ இந்த வீடியோவை சேவ் பண்ணணும். சேவ் பண்ணுறதுக்கு மேலே மூணு டாட் இருக்கா, அந்த டாட்டை தொட்டிங்கன்னா எக்ஸ்போர்ட்டுன்னு இருக்கும். அது எக்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா இந்த video சேவ் ஆகும். video உங்களுக்கு எவ்வளோ நேரன்றதை பொறுத்து உங்களுக்கு டைமிங் எடுத்துக்கும். இந்த video பதினஞ்சு செகண்ட்ன்றதுனால எனக்கு டக்குன்னு பண்ணி முடிச்சு அவ்வளோதான் இந்த video. இந்த video உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.